அடையப்பா, இஸ்ரேல் ஈரான் போர்ல அமெரிக்கா கண்ணு வச்சிருக்கப்ப சீனா விண்வெளியில ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கான். நம்ப முடியுதா? என்னன்னு கேக்குறீங்களா? விண்வெளியில இருக்கிற செயற்கைக்கோளுக்கு அங்கேயே பெட்ரோல் போட்டிருக்கலாம்னு ஒரு தகவல். இது விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு பெரிய புரட்சிங்க. அமெரிக்கா நாசா பின்தங்கிட்டு இருக்கிறப்ப சீனா பல சாதனைகளை படைச்சிட்டே வருது. குறிப்பா SJ-25ங்கிற அவங்க செயற்கைக்கோள் SJ-21ங்கிற இன்னொரு செயற்கைக்கோளோட பக்கத்துல போய் சில மணி நேரம் இருந்துச்சுன்னு விண்வெளி கண்காணிப்பாளர்கள் சொல்றாங்க. இது எரிபொருள் நிரப்பத்தான் இருக்கும்னு பலரும் நம்புறாங்க. இது ஏன் முக்கியம் தெரியுமா? இப்போ இருக்கிற செயற்கைக்கோள்கள் பேட்டரி மாதிரி தான், எரிபொருள் தீர்ந்தா அவ்வளவுதான். ஆனா இப்படி விண்வெளியிலேயே எரிபொருள் நிரப்ப முடிஞ்சா செயற்கைக்கோள்களோட ஆயுளை ரொம்ப அதிகப்படுத்தலாம். கோடிக்கணக்கான டாலர்களை மிச்சப்படுத்தலாம். விண்வெளி குப்பைகளையும் குறைக்கலாம். ரோபோ கைகள், துல்லியமான சென்சார்கள் மூலம் இதை சீனா செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்த டெக்னாலஜியை எதிரி நாடுகளோட செயற்கைக்கோள்களை செயலிழக்க செய்யவும் பயன்படுத்தலாம்னு அமெரிக்கா கொஞ்சம் கலக்கமா இருக்கு. ஏற்கனவே 2022ல ஒரு செயலிழந்த செயற்கைக்கோளை SJ-21 இழுத்துட்டு போனப்பவே அமெரிக்கா அதிர்ந்து போச்சு. இப்போ இந்த எரிபொருள் நிரப்பும் விஷயம் உண்மையா இல்லையான்னு சீனா சொல்லலனாலும் அமெரிக்கா ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு வருது. இந்த விஷயத்துல அமெரிக்கா பின்தங்கித்தான் இருக்கு. விண்வெளி எதிர்காலம் சீனா கையிலையா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.